வணக்கம். இன்னைக்கு நாம வீடியோவில் தான பத்திரத்தை ரத்து செய்ய கோரக்கூடிய உரிமை யாருக்கு இருக்கு, அதை எப்படி பண்றது, இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாகப்பட்டினம் மாவட்டத்தைச் சேர்ந்த நாகலட்சுமி அப்படின்னு சொல்லக்கூடிய 90 வயது மூதாட்டி, இவருக்கு 3 மகள்களும் ஒரு மகனும் இருக்காங்க. அதில் மகன் கேசவன் அப்படிங்கிறவருக்கு அவங்க இருக்கக்கூடிய அந்த சொத்து, அவங்க வச்சிருக்கக்கூடிய ஒரே சொத்தான அந்த வீட்டை அவங்களுக்கு எழுதி கொடுக்குறாங்க. ஆனால் கேசவனோ அவருடைய மனைவி மாலா அப்படிங்கிறவங்களும் இவங்களை கடைசி காலத்தில் சரியாக பார்த்துக்கல. இதனால நாகலட்சுமி அவங்க வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வருவாய் கோட்டாட்சியர் முன்னாடி அவங்க வந்து மனு புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாரின் மீது பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழே வருவாய் கோட்டாட்சியர் கடந்த 25/1/2021 வருஷம் அந்த தான பத்திரத்தை ரத்து பண்ணி உத்தரவிடுறார். இதற்கு மேல இந்த சூழ்நிலையில அந்த கேசவன், அவருடைய மகன் கேசவன் வந்து இறந்து போயிடுறாரு. அவருடைய மருமகள் மாலா உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்கிறாங்க. அப்ப தனி நீதிபதிகிட்ட மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வருது. அப்ப அவர் வந்து அவர் சரியாக தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வருவாய் கோட்டாட்சியருடைய உத்தரவை இறுதி செஞ்சு உத்தரவு போட்டுறாங்க. அதற்கு மேல்முறையீடா ஹைகோர்ட்ல பெஞ்சுக்கு கொண்டுட்டு போறாங்க. அந்த பெஞ்சு யார் யார் இருக்கான்னு பார்த்தோம்னா, நீதியரசர் ராஜசேகர் என்பவரும் நீதியரசர் எஸ்.எம். சுப்பிரமணியம் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்னாடி விசாரணைக்கு வருது. அதுல அவங்க வந்து தெளிவா சொல்றாங்க, தன்னுடைய நாகலட்சுமி தன்னுடைய கடைசி காலத்துல தன்னுடைய மகன்தான் தன்னை முழுமையா கவனிச்சுக்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அந்த சொத்தை அவருக்கு தானமா எழுதி கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்க அந்த 3 மகள்களுக்கும் எழுதாம மகன்தான் தன்னை பாதுகாத்துக்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில அதை எழுதியிருக்காங்க. ஆனா மகனோ மருமகளோ அந்த எண்ணத்தை, நம்பிக்கையை அவங்களுக்கு ஏற்படுத்தலை, நம்பிக்கையை உருவாக்கலை. அதனால அவர் உத்தரவிட்டது, அதாவது வருவாய் கோட்டாட்சியர் உத்தரவிட்டதும் சிங்கிள் நீதிபதி உத்தரவிட்டதும் சரிதான் அப்படின்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இதன் மூலமா நாம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, வயதான காலத்துல பெற்றோர்கள் அவர்களுடைய பிள்ளைகள் தான் நம்மளை முழுமையா கவனிச்சுக்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையின் காரணமாக தான் தான பத்திரங்கள் ஏற்படுத்தப்படுது. அந்த நம்பிக்கையை குலையாதபடி பார்த்து கொள்ள வேண்டியது அவர்களுடைய பிள்ளைகளின் கடமை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.